dhanush தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் பட ரிலீஸில் பிஸியாக இருக்கின்றார். dhanush இன் நடிப்பில் கடைசியாக வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றினை பெறவில்லை. இருந்தாலும் வசூல் ரீதியாக கேப்டன் மில்லர் திரைப்படம் ஒரு வெற்றி படமாகவே அமைந்தது. இதையடுத்து தன் அடுத்த திரைப்படத்தை விமர்சன ரீதியாகவும் வெற்றி படமாக கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் உள்ளார் dhanush. அந்த வகையில் தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் படத்தை அவரே நடித்து இயக்கியுள்ளார். பவர் பாண்டி படத்திற்கு பிறகு dhanush இயக்குநராக களமிறங்கி இருப்பதால் இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ராஜ்கிரண் மற்றும் ரேவதி நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் பவர் பாண்டி. தன் முதல் படத்தை சிறந்த ஃபீல் குட் என்டர்டெய்னராக கொடுத்தார் dhanush. படம் சூப்பர் ஹிட் ஆனது. அதையடுத்து ஏழு வருடங்கள் கழித்துதான் dhanush மீண்டும் இயக்குநராக களமிறங்கியுள்ளார். முதல் படத்தை ஃபீல் குட் படமாக கொடுத்த dhanush இயக்குநராக தன் இரண்டாவது படத்தை அதிரடி ஆக்ஷன் படமாக உருவாக்கியுள்ளார். ராயன் திரைப்படத்தின் போஸ்டர் மற்றும் ட்ரெய்லரை பார்க்கும்போது இப்படம் புதுப்பேட்டை வடசென்னை போல செம மாசான கேங்ஸ்டர் படமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கு ஏற்றாற் போல இப்படத்திற்கு சென்சார் போர்டு ராயன் படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. ரத்தம் தெறிக்க தெறிக்க சண்டை காட்சிகள் இருப்பதாலே இப்படத்திற்கு ஏ சான்றிதழ் கிடைத்திருப்பதாக தெரிகின்றது. இந்நிலையில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் dhanush இயக்கி நடித்திருக்கும் இப்படத்திற்கு dhanush இன் சம்பளம் என்னவாக இருக்கும் என தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆர்வமாக இருக்கின்றனர். கடந்த ஆண்டு dhanush தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழிகளில் வெளியான வாத்தி படத்தில் நடித்தார். இப்படத்தின் மூலம் dhanush நேரடி தெலுங்கு திரைப்படத்தில் அறிமுகமானார். படம் என்னதான் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூலை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி படமாக வாத்தி அமைந்தது. இதன் காரணமாக dhanush இன் சம்பளமும் அதிகரித்தது. அதைத் தொடர்ந்து dhanush நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படமும் வசூலை பொறுத்தவரை வெற்றி படமாக அமைந்தது. இதன் மூலம் dhanush இன் சம்பளம் மேலும் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் ராயன் திரைப்படத்தை dhanush தானே இயக்கி நடித்தும் இருப்பதால் இப்படத்திற்காக dhanush நாற்பத்தைந்து முதல் ஐம்பது கோடி வரை சம்பளமாக வாங்கியிருக்கலாம் என கணிக்கப்படுகின்றது. வரிசையாக dhanush இன் படங்கள் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்து வருவதால் படத்திற்கு படம் அவரின் சம்பளம் உயர்ந்து வருகின்றது. எனவே கண்டிப்பாக dhanush இன் சம்பளம் ஐம்பது கோடி வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. dhanush இன் ஐம்பதாவது படமாக உருவாக்கி ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது ராயன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு dhanush மீண்டும் இயக்கத்தில் களமிறங்கியுள்ள படம் என்பதால் ராயன் மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புகள் நிலவி வருகின்றன. இன்னும் சில தினங்களில் வெளியாக உள்ள இப்படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு பணிகளும் துவங்கி வேகமாக டிக்கெட் புக் ஆகி வருகிறது. இந்நிலையில் ராயன் படம் வெளியாக இன்னும் சில தினங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் நடிகர் dhanush தனது குலதெய்வம் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துள்ளார். அப்போது தனது மகன்களான லிங்கா, யாத்ராவை உடன் அழைத்து சென்றுள்ளார் dhanush. இது தொடர்பான போட்டோஸ் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்நிலையில் குலதெய்வ கோயிலில் அமர்ந்து சாமி தரிசனம் செய்யும் புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ள dhanush, இங்கு பறந்து கிடக்கும் பூமி உனக்கும் தந்ததையா, இங்கு இருக்கும் அத்தனை சாமியும் உனக்கும் சொந்தமையா என்ற கேப்ஷனையும் பதிவிட்டுள்ளார். அவர் இந்த பதிவிற்கு தற்போது லைக்குகள் குவிந்து வருகிறது.
ராயன் படத்தில் dhanush க்கு வில்லனாக மிரட்டலான கதாபாத்திரத்தில் எஸ் ஜே suriya நடித்திருக்கிறார். மேலும் இயக்குனர் செல்வராகவன், காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், பிரகாஷ் ராஜ், சரவணன் மற்றும் துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களை இப்படத்தில் இணைந்து நடித்திருக்கின்றனர். வரும் வெள்ளிக்கிழமை ராயன் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது.